ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஐபிஎல் விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. புள்ளிப்பட்டியலில் தொடர்ந்து மாற்றங்களும் அதிர்ச்சிகளும் வந்துட்டே இருக்குது. ஸோ ஆர்சிபி டாப்பில் இருக்காங்க, மும்பை கடைசியில் இருக்காங்க. இதுதாங்க இப்போ வந்து ஃபேக்டாக போயிட்டுருக்கு. ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எப்படி மும்பை இந்தியன்ஸ் வெளியே போனாங்களோ அதே மாதிரி இந்த சீசனும் வெளியே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்களும் அப்படி தான் விளையாடிட்டு இருக்காங்க. நேற்று குஜராத் வர்சஸ் மும்பை இந்தியன்ஸ் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் கிட்டத்தட்ட முப்பது ரன்கள் வித்தியாசத்தில் வந்து குஜராத் அணி வந்து வெற்றி பெற்றது. மும்பை இந்தியன்ஸ்க்கு என்ன ஆச்சு, நல்ல ஒரு பேட்டிங் லைனப்பும் நல்ல பவுலிங் அட்டாக்கும் வச்சிருக்காங்க. அப்படி இருந்துமே மேட்சை வந்து கோட்டை விட்டுருக்காங்க அப்படின்ற போது ஸோ இந்த சீசன் அவங்களுக்கான சீசன் கிடையவே கிடையாது அப்படின்றது கிளியராக தெரியுது. ஸோ எல்லா முன்னாள் வீரர்களும் ப்ரொடக்ஷனில் பார்த்தீங்கன்னா எந்த நான்கு டீம் வந்து பிளே ஆஃப்ஸ்க்கு போகும் அப்படின்ற பார்த்ததுல கிட்டத்தட்ட ஒரு ஏழு பேருக்கு மேலே வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து இந்த லிஸ்ட்டில் இருக்காங்க. அது முதல் அணியாக வந்து தேர்வு செஞ்சிருக்காங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் டேபிளில் கடைசி அணியாக மும்பை இந்தியன்ஸ் தான் இருக்குது. ஸோ இந்த எந்த அணியை நம்ம எதிர்பார்க்குறோமோ அந்த அணி தான் நமக்கு ஆப்ப ஆரம்பிக்குது. ஸோ எல்லா சீசன்லையுமே மும்பை இந்தியன்ஸ் வந்து இப்படி தான் ஆரம்பிக்கிறாங்க. தொடர்ச்சியான தோல்விகளை சந்திச்சு ஒரு சில சீசனில் பார்த்தீங்கன்னா கடைசி கட்டத்தில் ஜெயிச்சு உள்ளே வந்து கப் அடிச்சு வின் பண்ணியிருக்காங்க. பட் முன்ன சீசன்லாம் பார்த்தீங்கன்னா அடி விழுந்தவங்களும் விழுந்தவங்களே தவிர எழவே முடியல. ஸோ இந்த சீசனும் அப்படிக்கு அவங்களுக்கு ஆரம்பமே அடியாக தான் இருக்குது. ஸோ எப்படி இதை வந்து முடிக்க போகிறாங்க, அடுத்து வரக்கூடிய போட்டிகள் எல்லாமே அவங்களுக்கு சவாலான போட்டிகளாக இருக்க போகுது. கண்டிப்பாக எல்லா போட்டிகளையுமே ஜெயிக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் ஒரு கட்டாயத்தில் மும்பை இந்தியன்ஸ் அணி தள்ளப்பட போகிறாங்க. ஸோ அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நேற்று வந்து கையில் இருந்த போட்டியை வந்து விட்டுட்டாங்க அப்படின்றத கூட கிளியராக சொல்லலாம். கண்டிப்பாக ஜெயிக்க வேண்டிய போட்டி தான். ஸோ அவங்க வந்து நல்லா ஸ்கோர் பண்ணாங்க, இவங்களும் அடிச்சிருக்கலாம். பட் இருந்தாலுமே முகமது சிராஜ் நல்லா பவுலிங் போட்டார். ஸோ டோட்டலி பார்த்தீங்கன்னா குஜராத் டைட்டன்ஸ் நேற்று செம்மையாக பண்ணாங்க. அதுக்கு தான் அவங்களுடைய வெற்றி வந்து உறுதியானதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. ஸோ மும்பை இந்தியன்ஸ் தொடர்ந்து இரண்டாவது தோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. கண்டிப்பாக இவங்களுடைய தோல்வினால எல்லா அணிக்குமே ஒரு மாற்றம் வந்து ஏற்பட்டிருக்கு. பாயிண்ட்ஸ் டேபிளில் நிறைய சேஞ்சஸ் வந்து நடந்திருக்கு. இரண்டாவது போட்டியிலே புள்ளி பட்டியலில் இவ்வளவு மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படின்னா இன்னும் நடக்கக்கூடிய அடுத்தடுத்து அப்டேட் அடுத்தடுத்த போட்டிகளை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக புள்ளி பட்டியலில் நிறைய குழப்பங்களும் நிறைய மாற்றங்களும் வரப்போகுது. ஒரு சவாலான இருக்க போகுது. யார் அந்த டாப் ஃபோருக்கு போக போறாங்க, ஸோ என்ன நடக்க போகுது, ஸோ யார் ஜெயிக்க போறாங்க, அந்த ரன் ரேட்டு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து வரப்போகுது. அது ரொம்பவே இம்பார்ட்டண்டாக இருக்க போகுது. ஸோ மும்பை இந்தியன்ஸ் வந்து நேற்றைய போட்டியில் ஜெயிச்சிருந்தாங்க அப்படின்னா எல்லா டீமுமே ரெண்டுக்கு ஒன்று ரெண்டுக்கு ஒன்று அப்படின்ட்டு ஸ்ட்ராங்காக இருந்திருப்பாங்க. பட் இருந்தாலுமே ராஜஸ்தானும் மும்பை இந்தியன்ஸும் இப்போ வந்து ரொம்பவே கீழே இருக்காங்க. எந்த டீம் வந்து உள்ள போகணும்னு எதிர்பார்த்தாங்களோ அந்த டீம் எல்லாமே இப்போ வந்து கீழே இருக்காங்க. எந்த டீம் போகாத அப்படின்னு எதிர்பார்த்த டீம் எல்லாமே இப்போ டாப்ல இருக்காங்க. ஸோ அப்படி ஆப்போசிட்டாகவே மாறி இருக்கு. ஸோ இந்த சீனியர் வீரர்ஸ் போட்ட ப்ரொடக்ஷனில் வந்து எந்தெந்த டீம் நான் அந்த நாலு டீம் உள்ள போகும் அப்படின்னு நினைச்சாங்களோ கண்டிப்பாக அதுக்கு தலைகீழாக மாறத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க போகுது. கண்டிப்பாக இந்த சீசனில் வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய போட்டியில் புள்ளிப்பட்டியலில் நிறைய மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுதான் நடக்க போகுது. ஸோ மும்பை இந்தியன்ஸின் தோல்வி குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன, அதே மாதிரி மும்பை இந்தியன்ஸ் தோல்வியை பொறுத்து புள்ளிப்பட்டியலில் ஏற்பட்ட மாற்றங்களை பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.